செல்லப்பனூர் ஸ்ரீ சீதா சமேத ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு பவளக்கொடி கும்மி குழுவினரின் கிராமிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் காரமடை அடுத்துள்ள மருதூர் ஊராட்சி செல்லப்பனூரில் ஸ்ரீ சீதா சமேத ஸ்ரீ ராமச்சந்திர திருக்கோவில் ஸ்ரீ சீதாராம பக்த ஆஞ்சநேயர் மகா கும்பாபிஷேக விழாவானது புதன்கிழமையான இன்று மகா சுதர்சன ஹோமத்துடன் துவங்கியது. இன்று மருதூர் ஸ்ரீ ஜெயமங்கல ஆஞ்சநேயர் சன்னதியிலிருந்து முளைப்பாரிகை தீர்த்தக்குடம் பவனி வந்து ஸ்ரீ சீதாராமர் கோவிலை வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. கும்பாபிஷேக விழாவானது வரும் செப்டம்பர் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணிக்குள் நடைபெறுகிறது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று கொங்கு மண்ணின் பாரம்பரிய கலையான கும்மி ஆட்டத்தில் தமிழ் மனம் விருது பெற்ற பவளக்கொடி கும்மி குழுவின் கிராமிய நடனம் நடைபெற்றது. இதில் சுமார் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் ஒரே மாதிரியான உடை அணிந்து ஒரே மாதிரியாக நடனம் ஆடி காண்போரை வியக்க வைத்தது. இந்த நிகழ்ச்சியை வட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பொதுமக்கள், பக்த கோடி பெருமக்கள் ஆர்வமுடன் கண்டுகளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.